வளர்க அறம், அறமே வாழ்க. இன்றைய சிந்தனைக்கு திருக்குறள் கூறும் மானம் என்ற ஒரு சொற்களை மட்டும் எடுத்துக்கொண்டு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். உலக தமிழ் கழகம் அதனுடைய பதாகையில் போட்டிருக்க திருக்குறள் மானம் என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கடைசி குறள். இழிவரின், இழிவரின் எந்த இழிவு அப்படி ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. இப்படி இழிவு வருகின்ற பொழுது, தமிழுக்கு இழிவு வருகின்ற பொழுது, குடிமக்களுக்கு வறுமை வருகின்ற பொழுது, பொங்கி எழுந்த தமிழர்களை, பொங்கி எழுந்த அறிஞர்களை காப்பாற்றாத கேடுகட்ட தமிழ் உலகம் இன்றைக்கு அதனுடைய பாவத்தை, அதனுடைய வினையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. தன்னை திருக்குறளை பித்தன் என்று சொல்லிக் கொண்ட வஉசி ஐயா இதே தமிழ் உலக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் செக்கெழுத்த செம்மல், அந்த செம்மலை மன்னனைய தலையில் தூக்கி தன்னுடைய உயிர் வாழ்க்கை பிச்சை எடுத்து வைத்த தமிழ் உலகம். இந்த பாவம் உங்களை விட்டு போகுமா? என்றைக்கு ஒரு மனிதன் தன்மானத்துக்கு முக்கியம் எடுத்தானோ ஒரு நாளும் வாழ முடியாது. அதனால்தான் தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு என்று சொல்வதற்கு வெட்கம் இல்லையா? பிறர் மாநிலத்தில் போய் கேட்டுக்கிறீங்க. தமிழ்நாட்டில் குடமுழுக்கு என்று வைப்பதற்கு நீங்கள் அரசு கேட்பது உங்களுக்கு வெட்கம் இல்லையா? வேறொரு மாநிலத்திலேயா போய் கேட்கிறீங்க? தன்மான வேண்டும் ஒரு மனிதனுக்கு என்று சொல்லுகிறீர்கள். வள்ளுவர் சொல்லுகிறார், ஒரு மனிதன் தன் குடும்பத்திற்காகவோ நாட்டிற்காகவோ யார் தன்மானத்தை பார்க்கிறார்களோ அவர்கள் கெட்டு போவார் என்று சொல்லுகிறார். அதனால்தான் குடி செயல் வகை என்ற அதிகாரத்தில் அழகாக சொல்லுகிறார், குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு மடி செய்து மானம் கருத கெடும் என்று சுட்டி காட்டுகிறார். அழகாக ஒரு குறள் சொல்லுவார், மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரி. அழகாக சொல்லுவார். என்ன கவரிமா? மான் அல்ல, பனி பிரதேசத்தில் வாழக்கூடிய ஒரு எருமை மாடு. அந்த மாடுக்கு அதனுடைய தோல் பகுதி அடர்ந்த பகுதி, குளிரை தாங்குவதற்கான ஒரு தோல் பகுதி. அப்படி அடர்ந்த பனி பிரதேசத்தில் அதிகமாக குளிர் வருகின்ற பொழுது அந்த முடி உதிர்ந்து விடும்.
அந்த முடி உதிர்ந்து விட்டால் அது இறந்து விடும். அதுபோல் நம்முடைய முன்னோர்கள் எப்பெல்லாம் நமக்கு இழிவு வருகின்றதோ, எப்பெல்லாம் பிற நாட்டின் மேலிருந்து படை வருகின்ற பொழுதோ, துன்பம் வருகின்ற பொழுதோ, அப்ப எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா தன் குடும்பத்தை எண்ணி பார்க்க மாட்டாங்க. உலகமே தன் குடும்பமாக எண்ணி அந்த மானத்தை காக்க முயற்சி செய்வார்கள். அப்படி முயற்சி செய்தவர்களை நாம் என்ன சொல்லுவோம்னா, பிழைக்க தெரியாதவன் அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளையை பார்த்துட்டு பொழைச்சிட்டு போக வேண்டிதானே அப்படின்னு சொல்லுவாங்க. கியாப்பை விஸ்வநாதன் ஐயா இதே கோயம்புத்தூரில் வஉசி ஐயாட்ட சொல்றாங்க, ஐயா இப்படி அறிவில்லாத மக்களுக்காக போராடாதீங்க, உங்க குடும்பம் கெட்டு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூட அவர் சொல்றாரு, ஐயா அப்படி சொல்லாதீங்க, அறிவு கூட்டல் இல்லாதவன் அறிவில்லாதவன், அறிவு கூட்டல் ஆதவன் அறிவில்லாதவன், அப்படி ஒரு பொருள் உண்டு. அறியாமையின் காரணமாகவும் வறுமையின் காரணமாகவும் மக்கள் அப்படி இருக்கிறாங்க. அந்த நிலையை கற்றறிந்த நாம தான் என்ன செய்யணுங்க, எடுத்து இயம்பணும்னு சொன்னாங்க. சோத்துக்கு வழி இல்லாம வந்து போராடணுங்க வஉசி ஐயா. பரம்பரையே வக்கீல் பணி செய்து தன்னுடைய குடிமக்கள் வாழக்கூடிய நிலை வருகின்ற பொழுது தன் உயிரை துச்சமென மதித்து தூக்கி எறிந்த மா மனிதர் அவர். அந்த சிறைச்சாலையில ஒரு நேரம் அரிசி சோறு கேட்கிறார், அப்ப கூட கொடுக்க மாட்டாங்க. அப்ப கூட நான் எனக்கு வேணாம், இந்த மக்கள் வேணாம், இந்த மக்களுடைய இழிவு பெருசு இல்ல அப்படின்னு தன் குடும்பத்தை காப்பாற்ற வந்திருக்கலாம். எந்த மனிதனும் காசு கூட கொடுக்கலங்க. அவர் இளவுக்கு கூட 4 பேர் வரலங்க. பாரதிக்கும் சரி, யார் குடிமக்கள் பெரியது என்று பணி செய்த வந்திருக்கின்ற பொழுது அந்த குடியை காக்கிறதுக்கான மானம் கெட்ட ஒரு மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் என்ன செய்யும்? இன்னும் தமிழ் இல்ல, தமிழே இல்லாம போயிரும். அப்பயும் உங்களுக்கு மானம் வரும் நினைக்கிறீங்களா? பொது மானம் வரும் நினைக்கிறீங்களா? தன்மானத்துக்கு தான் போய் திரிவீங்க. அதனாலதான் வள்ளுவர் சொல்றார், இலர் பலர் ஆகிய காரணம் நோக்கார் சிலர் பலர் நோலாதவர். பொது கடமையை செய்ய வந்த சிலராகவும் தன்னலத்தை பெருக்கிக் கொள்ளும் பலரா இருக்கிறனாலதான் இந்த உலக வறுமைக்கு காரணம் என்று சொல்லுகிறார். உலக வறுமைக்கு என்ன காரணம்? நாம நினைக்கிறோம், அடடா ஒருத்தனுக்கு துன்பம் வந்தா அவன் கர்ம வினைக்கு வந்துச்சு, அவன் செஞ்ச தப்புக்கு நான் என்னத்தை போய் உதவுறதுன்றாங்க. ஒரு மனிதனுக்கு நாணம் வேணுங்க. எப்படிப்பட்ட நாணம்? பெண்களுக்கு இருக்க நாணம் அல்லங்க. கர்மத்தால் நாணுதல் நானு, திருநுதல் நல்லவர் நானு பிறன்ற. அந்த நாணம் உடைமை ஒரு மனிதனுக்கு வர வேண்டும் என்றால் பொது மானம் வேணுங்க. பொது மானம் வேணும். அப்படி பொது மானம் கெடுகின்ற பொழுது தன்னுடைய உயிரையும் உடலையும் உடைமை பொருளையும் தூக்கி அடிக்கக்கூடிய நாணம் ஒரு மனிதனுக்கு வரணும். அப்படி வந்தவனாச்சும் காப்பாத்தினாச்சும் உங்களுக்கு துப்பு வேணும். பொது தொண்டு செய்ய வந்தவனை கூட என்ன செய்வோம்? உழைக்க தெரியாதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மானம் கெட்டதுதான் நம்முடைய தமிழ்நாடு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றின் கண் தங்கியான் வாழ்வு. வள்ளுவர் சொல்லுகிறார் நடுவுநிலைமை என்ற அதிகாரத்தில், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றின் கண் தங்கியான் வாழ்வு. அவனுக்கு தெய்வமே போற்றுங்க. குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் அடித்தட்டு தான் உண்டுரும். அவர்கள்லாம் புத்தேல் உலகத்தில் இருப்பார்கள். அவர்கள் தான் புகழுடைமை பெற்றவர்கள். வஉசி போன்றவர்கள், பாரதி போன்றவர்கள், அப்துல் கலாம் போன்றவர்கள் யாரெல்லாம் பொதுக்கடமைக்கு வந்தாங்களோ அவர்கள் தான் புத்தேல உலகத்துக்கு போவாங்க. யான் எனது செருக்கற்பான் வானோருக்கும் உயர்ந்த உலகம் போவாங்க. அவங்க தான் மரணமில்லா பெருவாழ்வு அடைவாங்க. நாமெல்லாம் இழி பிறப்பு, இந்த உலகத்தில் மீண்டும் மீண்டும் பிறப்போம். அதனாலதான் பொருளால் எல்லாம் ஆகும் என்று ஈயாத இவரும் மரலான மான பிறப்புன்றார் வள்ளுவர். அப்படிப்பட்ட மான உணர்வு வரணுங்க. ஆனா அப்படி மான உணர்வு வந்தவங்க உயிரை துச்சமா மதிக்க மாட்டாங்க. நானால் உயிரை துறப்பர், உயிர் பொருட்டால் நான் துறவால் நான் ஆள்பவர். அப்படிப்பட்ட நாளுக்கு உறைவதியாக விளங்கினவர் வஉசி ஐயாங்க. வஉசி ஐயா எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? தன்னை திருக்குறள் பித்தன் என்று சொன்னவர், கடைசி வரைக்கும் திருக்குறளை போதித்தவர். யார் அவரை காப்பாற்றினார்? யார் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றினார்கள்? அப்புறம் உங்களுக்கு இழிவு வராம என்ன செய்யும்? அதனாலதான் இந்த திருக்குறளை எழுதுறாங்க, இழிவரில் வாழாத மானம் உடையார் ஒளித்தழுது ஏத்தும் உலகே. எவன் ஒருவன் தன்னுடைய மானத்துக்காக வாழ்கின்றானோ அவன் கெட்டு ஒழிவான், கெட்டு ஒழிய வேண்டும். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் வாக்கு. யார் பொது மாண்பை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் மட்டுமல்ல இன்னொரு உலகத்திலும் புகழ் உடம்பை பெற முடியும். அப்படி புகழ் உடம்பை பெறுவதற்கான வழியை நோக்கி பயணம் செஞ்சவங்கள நாம என்ன சொல்லுவோங்க? உழைக்க தெரியாதுன்னு சொல்லுவோம். இந்த உடம்பை காப்பாத்துறதுக்கு எத்தனை கோடி சம்பாதிங்க, இந்த உடம்பை காப்பாத்துறதுக்கு மருந்து ஏதாச்சும் இருக்காங்க? வள்ளுவர் கேட்கிறார், மருந்தும் மற்றும் ஊனோம்பு வாழ்க்கை பெருந்தகமை பீடழிய வந்த இடத்துன்ற. தன்னுடைய பெருமை அழிகின்ற பொழுது இந்த உடம்பை காப்பாத்துறதுக்கு மருந்து ஏதாவது இருக்கா? கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்களே, கடல் விட்டு கடல் சம்பாதிக்கிறீங்களே, அப்படி ஒரு மானம் கெடுகின்ற பொழுது இந்த உடம்பை கெடாம இருக்கிறதுக்கு மருந்து ஏதாவது வச்சிருக்கீங்களா? மானம் கெடுகின்ற பொழுது, பெருந்தகமை கெடுகின்ற பொழுது மான உணர்வு வர வேணாமா? பொது மான உணர்வு வர வேணாமா? அந்த மானம் வராது. ஏன்? வந்தவங்களையும் நீங்க காப்பாத்தல. அதனாலதான் வள்ளுவர் சொல்றார், பொச்சாவாமை என்ற அதிகாரத்தை சுட்டி காட்டுகிறார். புகழ்ந்தவை போற்றி செய்ய வேண்டும், செய்யாத இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல்லை என்றார். எழுகின்ற பிறப்பு தூரம் உங்களுக்கு பாவ விமோச்சனமே கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் எதை புகழ்ந்து சொன்னார்களோ, எது நன்று என்று சொன்னார்களோ அதை கடைபிடிப்பதற்கு நாம் துப்பு கெட்டவராக இருக்கிறோம். அதைத்தான் பொச்சாவாமைனா மறதி கிடையாது, கடமையை மறந்தவர். அதனாலதான் பெருமை குடிசேலுகிற அதிகாரத்தில் சொல்லுகிறார், கர்மம் செய்ய ஒருவன் கைதூவே என்னும் பெருமையின் பீடு வைது இல்லென்றார்.
தன்னுடைய கடமை என்று எப்பெல்லாம் பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருதி, பிறருடைய உயிரையும் தன் உயிராக கருதி, பிறருடைய மானத்தையும் தன்மானமாக கருதி யார் வாழ்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் பெருமை உடையவர்கள் என்றார். பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உறைவது என்னும் உலகு என்கிறார். நாம தமக்கு வரக்கூடிய பழிக்கே அஞ்ச மாட்டோம். அவனா திட்டா திட்டிட்டு போறான், யார் தான் திட்டாம இருக்காங்க. நாம நல்லா தப்பு தப்பா கூட சம்பாரிச்சுக்கலாம், நம்முடைய மானத்தை காப்பாத்திக்கலாம். அப்புறம் எப்படி பிறர் மானத்தை, நம்முடைய மானத்தை கூட ஒழுக்கமா சம்பாதிக்க மாட்டோம். வள்ளுவர் சொல்லுகின்றார், ஈன்றால் பசி காண்பல் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெத்த தாய் பசியில வாடும் போது கூட சான்றோர் பழிக்கும் வினையை செஞ்சிடாதுன்னு சொல்றான். இன்னைக்கு பெத்த தாயை கூட பழிச்சுட்டு தான் நிக்கிறோம். அப்பா ஆத்தாளுக்கு சோறு போறது கூட நம்ம என்ன செய்யறோங்க, யோசிக்கிறோம். அவ அனாதை இல்லம் தான் சொல்லுவாங்க, தாய் தகப்பன் இல்ல. இன்னைக்கு எல்லாம் பிள்ளைகள் இருக்கின்ற போலே பெற்றோர்களுக்கு அனாதை இல்லம் வந்து விட்டது. நீங்க கோயம்புத்தூர்ல எங்க எடுத்தாலும் சரிங்க, வீட்டுல ஒரு காப்பி கேட்டா சண்டை, வீட்டுல பிள்ளைய தூக்குனா சண்டை, கூட்டுல சண்டை, அப்பா அம்மா அனாதை இல்லையா போயிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணங்க? பண்பு இல்லாதனாலதான். பண்புடையா பட்டுண்டு உலகம் அது இன்றைய மண்ணுக்குள் மாய்வது மண் என்று சொல்லுகிறார். அப்ப பண்பு எங்கங்க வரும், எப்படிங்க வரும்? நல்ல கல்வியின் மூலமா தாங்க வரும். இன்னைக்கு வயிற்று பிழைப்புக்கான கல்வி தாங்க இன்னைக்கு இருக்கு. ஆனா நல்ல பண்புடையான கல்வி எங்கேயாச்சும் இருக்கா? இருந்தாலும் அது பின்னூட்டமா வச்சுக்கிறாங்க. அந்த நூலுக்கும் அறத்திற்கும் ஆதியா நிற்பது மன்னவன் கோளுங்க. மன்னவன் அரசன் மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவனே அரசன் தான். அப்ப நாம படிக்கணும். திருக்குறள் யார் படிக்கணும்? குழந்தைங்க படிக்கணும். கேடுகட்ட தமிழ்நாடு. திருக்குறள் குழந்தைக படிக்கணும், பெரியவங்க படிக்கணும். வேருக்கு தண்ணி இருந்தா தாங்க கிளைக்கு போகும். 1330 திருக்குறள் படிச்சா 25,000 ரூபாய் அரசு பணம் தருது. அதனால மனப்பாடம் பண்றோம். வள்ளுவர் சொல்றார், எல்லாத்துலயும் அளவு முக்கியம் சொன்னாரு. உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல் என்று சொன்னார். ஒரு மனிதனுடைய வயது, அவனுடைய அறியாமை, அவனுக்கு எப்படி கொடுத்தா, ஒரு தாய் எப்படி தாய்ப்பால் கொடுக்குறாங்களோ, எப்படி அடுத்து பருப்பு சோறு கொடுக்குறாங்களோ, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா செரிமானம் அடைக்கிற மாதிரி கொடுக்கணும். அப்படி இல்லாம இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு மாதிரி மனப்பாடம் பண்ணுப்பா அப்படின்னு கொடுக்குறாங்க. பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சாலம் மிகுத்து பயிர். திருக்குறள் சாதாரண நூலா? திருக்குறள் ஒரு தனி பல்கலைக்கழகம். பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதன் வாழ்வதற்காக மிக உன்னதமான ஒரு வழிமுறையை எழுதி கொடுத்து விட்ட ஒரு மா மனிதன் பிறந்த நாடு. ஆனா நாம ஒபாமா பிள்ளைய திருக்குறள் படிக்குது.
காந்தி சொல்லி, டால்ஸ்டாய் சொல்லி காந்திக்கு தெரியுது உலக பொதுமுறை. நம்ம புலவர்கள், நம்முடைய புலவர்கள் தமிழ் புலவர்கள் மாதிரி கேடு கெட்டவர் யாரும் இல்லை. நான் தப்பா சொல்றேன், நான் அதை கற்றவர்களை திட்டுறேன்னு ஒண்ணு நினைச்சுக்காதீங்க. புலவரை போற்றாது புத்தேல உலகம், நிலவரை நீர்ப்புல ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேல் உலகம். கற்றவர்கள் அதுபடி நடக்கல, அதனாலதான் கல்லாதவர் போய் சேரல. என்ன பெருமைக்கு படிக்கிறோம்? வள்ளுவர் சொல்றார், உவப்பு தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இது கல்வின்ற அதிகாரத்துல வைக்கிற நூலை படித்து உவகை அடைவது அல்ல கற்றவருடைய சிறப்பு. ஒரு நூலை படிக்கிறோம், உவகை அடைகிறோம், ஆகா என் தமிழ் மொழி சிறந்தது சொல்வதல்ல, மேடையில் பேசுவதல்ல தமிழினுடைய சிறப்பு. கற்றவர்கள் அதுபடி நடக்கணும். உள்ளத்தால் புரிந்து அதை நடைமுறைப்படுத்தி அந்த அறிவை பண்பாக மாற்றணும். அப்படி அந்த அறிவு பண்பாக மாறாத வரைக்கும் அறிவினால் எந்த பயனும் இல்லை. அறம்போல் கூர்மெரேனும் மரம்போல் மக்கட் பண்பு இல்லாதவர். பிற உயிரை, பிற மொழியை, பிற நாடை, பிற இனத்தை சமமாக எண்ணக்கூடிய மாண்பு இல்லை என்றால் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே முகும். எதுக்கடா தமிழ் மொழி இழந்தது? எதுக்கடா திருக்குறள் படிக்க கொண்டு போய் சேர்க்க முடியல? வியவேற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவேற்க நன்றி பயவாவினை. என்னடா தமிழ் மொழிதான் மட்டும்தான் சிறந்தது என்று நீங்கள் என்னைக்கு எனக்கு வியந்து கொள்றீர்கள்? வியக்காதீர்கள். என் தமிழ் மொழி போல் உயர்ந்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உலகத்தில் அத்தனை உயிர்களுமே மேலானது. மனம் தூய்மை, செய்வினை தூய்மை, இவ்விரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். எந்த இனத்தையும் சிறுமையாக எண்ணாத மாண்பு நம்முடைய முன்னோர்களின் மாண்பு. ஆனால் நாம் என்ன செய்யறோம்? நான் தான் உயர்ந்தவன், நான் தான் பொருளாதாரத்தில் உயர்ந்தவன், நான் தான் தவத்தில் உயர்ந்தவன். அதனாலதான் இந்த உலகத்தில் வள்ளுவர் சொல்லுகிறார், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகை இயற்றியான். வடநாட்டுக்காரன் இங்க வந்து வேலைக்கு வரான்னு நம்ம கோபம் வருதுல்ல. நாம மட்டும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு இங்க சம்பளம் கம்மியா இருக்கு, வெளியேற சம்பளம் கூடுதல்னு போறோம். அவன் உங்களை செருப்பு கொண்டு அடிச்சா என்ன பண்றது? யாரும் எங்கும் எல்லா இடத்திலும் நீ யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவாறு. ஏன்டா கடைசி வரைக்கும் கல்வி கற்காம இருக்க? எல்லா நாடும் உன்னோட நாடு, எல்லா ஊரும் உன் நாடுன்னு சொன்ன ஒரு மெரும் மாண்புடைய கணியன் பூங்குன்ற சொல்லு. எல்லா நாடும் நம்ம நாடு தான். அது என்ன நம்ம நாடு மட்டும், நம்ம இனமொழி மட்டும் தான் உயர்ந்தது, பிற நாடு உயர்ந்தது இல்லையா? பிற மொழியில படிச்சவன் வாழலையா? பிச்சை எடுத்து வந்திருக்கான். எல்லாத்தையும் மதிக்க கத்துக்கணும். எந்த இனத்தையும் எந்த உயிரையும் மதிக்க கத்துக்கணும். அதனாலதான் வள்ளுவர் அறிவுடைமை கருத்து குற்றம் கடிதல் வைக்கிறார். நான் எண்ணி எண்ணி வியந்து போகிறேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவு வந்த பிறகு கூட குற்றம் வருமா? செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமிதனோடு. நான் தான் உயர்ந்து என்று செருக்கு. அதனாலதான் அடுத்தவன் நமக்கு அடிபணினா கோபம் வருது, அடுத்த உயிரை சிறுமைப்படுத்துறோம். இந்த உலகத்தில் என்ன எது சிறுமை? கற்றவருடைய வள்ளுவர் சொல்கிறார், சான்றோர் அப்படி என்றால் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படைந்தார்.
சான்றோர்கள் எப்படிங்க பணிவா இருக்கணும். நலம் வேண்டி நானுடைமை வேண்டும், பிற உயிரையும் தன்னுயிராக பார்க்க வேண்டும். நலம் வேண்டி நாடுடைமை வேண்டும், குலம் வேண்டி வேண்டுகை யாருக்கும் பணிவு. மனித குலம் உயர வேண்டும் என்றால் எல்லா உயிரையும் நம்மளுடைய எண்ணம் சொன்னால் கேடு வராத அளவுக்கு பார்க்கணும். அதனாலதான் பகுத்துண்டு பல்லூர் ஓம்புன்னு சொன்னான வள்ளுவர். ஏன் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பணும்? கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் கூட, நாம இங்க விவசாயம் பண்ணும் பொழுது கூட மிகப்பெரிய கருவி வச்சு உழுகுறோம். காட்டுல எந்த கருவி வச்சு உழுகுறாங்க? எலும்பில்லாத பூச்சி உழுகுது. அந்த உயிர்கள் வாழ போய் தான் நம்ம வாழ்றோம். அதனாலதான் பல்லுயிர் ஓம்பணும்ன்ற. ஆனா நாம என்ன செய்யறோம்? உலகத்திலே பெரிய அறிவுடையவன், ஆறறிவு உடையவனா வள்ளுவர் சொல்லுகிறார். காக்கையை பாடுறா, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீராருக்கே உழைன்றார். காக்கையை பாரு, நீ ஆறறிவுன்னு சொல்றியே, காக்கையை பாரு, கிடைத்ததை ஒளித்து வைக்காது, கறந்து உண்ணும். இந்த மாண்பு இருந்தா சுற்றம் பெருகுன்றார். அப்ப சுற்றம் பெருகும்னா என்ன செய்யணுங்க? உலகத்து உயிர்களெல்லாம் தன் உயிர் போல எண்ண வேண்டும். அதனாலதான் அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போய் போற்றா கடைன்றார். அப்ப என்னைக்கு பொது மானம் வருதோ, என்னைக்கு குடிமை மானம் கெடுதோ, அன்னைக்கு அந்த மான உணர்வு கொள்ளணுங்க. அதனாலதான் முன்னோர்கள்லாம் பிச்சை எடுத்து கூட நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஐயாலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்கு யார் பேசினாலும் உதவுவாங்க, பொருளாதார வறுமை உள்ளவங்களுக்கு உதவுறாங்க. இப்படி பொது மானம் வேணும். ஆனா நாம என்ன செய்வோம்? அந்த பொதுமானம் பார்க்கறதுல, பொதுமானம் பார்க்கவங்களையும் கேடு கட்டணும்னு சொல்றோம். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் ஒரே ஒரு தான் கல்வி, அகக்கல்வி வேணும். விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கனோடு கற்றாரோடு ஏனையவர். மனிதனும் விலங்குன்றார் வள்ளுவர், தேவர்களையும் கயவர் என்றார், மக்களையும் கயவர் என்றார். ஏன் சொல்றாரு? மக்களை போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாரியாம் கண்டதில். விலங்கு கூட இன்னொரு உயிரை அடிச்சு சாப்பிட்டு போயிருது. ஆனா அந்த இரட்டை வேடம் மனிதர்கிட்ட தான் உண்டா. அதிகாரம் படைத்தவர்கள், பொருளாதார வலிமை உள்ளவர்கள், தவ வலிமை உள்ளவர்கள் இந்த உலகத்தை ஆளுகின்றார்கள். அதனாலதான் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகை இயற்றியான்றார். அந்த நிலை தவற வேண்டும் என்றால் நாம் தன்மானத்தை, தனி உயிருடைய மானத்தை விட்டுவிட்டு பொது மானத்தை எடுக்க வேண்டும். நல்லா பாருங்க, குடும்பத்துல குடும்ப தலைவன் என்னைக்காச்சும் மானம் பார்த்தா குடும்பம் நடத்த முடியுமா? நல்லா யோசனை பண்ணுங்க. ஒரு சில கஷ்டம், திடீர்னு இன்னொருத்தர் போய் காசு கேட்கிறோம், மானம் கெட்டு தான் கேட்போம். உயிர் இறந்து கேட்கும் போதே அதனுடைய மானம் போயிருமா? இறக்க இறத்தக்கர் காணின் கரப்பின் அவர்பழி தம்பளி அன்றுன்றார். இறைவனா பிச்சை எடுக்கிறது கிடையாது. உரையாசிரியர் பூரா பிச்சை எடுத்துன்னு எழுதி வச்சிருக்காங்க.
பிச்சை எடுக்கிறதா அது? இரவு அப்படின்றதா இருப்பதை ஒளித்து வைக்காமல் வெளிக்கொணர்வதுன்னு அர்த்தம். இரவுக்கு எதிர்ச்சொல் கரவு. ஒரு சொல்லுக்கு பொருள் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் கண்டுபிடிக்கணும். இரவுக்கு எதிர்ச்சொல் கரவு. கரவு என்பது இருப்பதை ஒளித்து வைப்பது. இரவு என்பது இருப்பதை ஒளித்து வைக்காம கொடுப்பது. அதனாலதான் வள்ளுவர் சொல்றார், இரத்தலும் ஈதலை போலும் கரத்தல் கனவிலும் தேற்றால் மான. இரத்தலும் ஈதலும் சமமான நிலை என்று சொல்லுகிறார். இல்லாத வறுமையை எடுத்து சொல்றது இரவு, இருப்பதை ஒளித்து வைக்காம கொடுப்பது ஈதல். அந்த இரத்தலும் ஈதலும் ஒரே புள்ளியில் வந்து நிற்க வேண்டும். அந்த நிலை, அந்த பொது மாண்பு இருந்தா தான் அந்த நிலை வரும். இறந்து கேட்கிறதே இழிவுன்னு நினைக்கிற சமூகம் இந்த சமூகம். இறந்து கேட்பது இழிவா அப்படின்னா அவர் வள்ளுவர் சொல்லியிருக்க மாட்டார். இறந்தும் உயிர் வாழ்ந்த வேண்டின்னு சொல்றார். அப்போ ஒரு உயிர் மெய்ப்பொருள் என்று எண்ணி இப்படிப்பட்ட இழிநிலையில உயிர் இருக்கே, அந்த நிலை உய்வதற்கு மேம்படுவதற்கு யாரு தன்னுடைய செயல்களை அறச்செயலாக மாற்றுகின்றார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் மேம்பாடான வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லி மான உணர்வு, பொது மான உணர்வை கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.